நிகழ்ச்சிக்காக அவர் உடலில் சில குறைகள் இருந்தாலும் கூட அதை பொருட்படுத்தாமல் ஒரு உணர்ச்சி பூர்வமாக, அது ஆர்வத்தின் காரணமாக பெங்களூர்லேருந்து இங்கே வந்திருக்காங்க. நேற்று ட்ரெயின் பிடிச்சி இங்கே வந்தது, வந்த இடத்துலையும் கூட ஒரு சின்ன விபத்து, அதெல்லாம் கூட பொறுத்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் வந்து அவருக்கு இருக்க ஆர்வத்தை காட்டும். ஒரு ஆங்கில இலக்கியம் படித்தவருங்கிற ஒரு கேள்வி நான் பற்றி தெரிஞ்சது அதிகமாக முகநூல்லையும் இதில் தான் நாம் கேள்விப்பட்டிருக்கோம். முதல் முறையாக பார்த்து அவர் சிறப்பாக விசாரிக்கும் போது கல்லூரியில் ஒரு ஆங்கில இலக்கியம் படித்தவர், அப்புறம் பிஎஸ்என்எல் அதிகாரிகள் பற்றி நம்ம தோழர்கள் பல பேர் சொல்லியிருக்காங்க. எனக்கு ஆங்கில இலக்கியம் படிச்சுட்டு இருக்கிற காலத்தில், மாணவராக இருக்கிற காலத்தில் பிரபலமான ஆங்கில துப்பறியும் நாவல்கள் எனக்கு அதில் முதல் முதல் ராதா தான் ஃப்ரெடரிக் ஃபோர்சித்தை வந்து அறிமுகப்படுத்தி அதை படிங்கன்னு சொன்னார். நாம் என்னதான் இலக்கியம் எல்ஜி சொல்லுவார், ஆனால் எல்ஜி விட ராதாதான் ஒரு முறை இந்த புத்தகத்தை படிக்கணும்னார். அப்போ இர்விங் வாலாஸு, ஃப்ரெடரிக் ஃபோர்சித்து, ராபின்ஸு மற்ற அந்த மாதிரி ஒரு அற்புதமான சில புத்தகங்களை நான் படித்துக் கொண்டிருந்தேன். திடுதிப்பென்று ஒரு நண்பர் வால்கா முதல் கங்கை வரை புத்தகத்தையும் கொடுத்து தாய் நாவலையும் கொடுத்தது. என்னுடைய தடமே மாறி அப்புறம் பொது உடைமை இயக்கம் இது ஆர்வத்தின் காரணமாக நான் இடதுசாரியாக மாறி பின்னால் கட்சியில் வந்து அப்புறம் பல அவருடைய தொழிற்சங்க பணிகளை பற்றி எல்லாம் சொல்லியிருக்கார். அதனால் அவருடைய அறிமுகம் என்பது அந்த ஆங்கில இலக்கியம் ஆரம்பத்திலே அவருக்கு கவிதையின் மீது இருந்ததுன்னா இலக்கியம் படிச்சிருக்கார் ஆங்கிலம். அப்போ அதனுடைய இது எனக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே சோசலிஸ்ட் கவிதைகள்ங்கிற தலைப்பில் பிரபலமான தமிழ்நாட்டுடைய கவிஞர் ஈரோடு தமிழன்பன், அதே மாதிரி இன்குலாப் போன்ற எண்பதாம் ஆண்டுகளில் இருந்த ஒரு புரட்சிக்கார கவிஞர்கள் வந்து மொழிபெயர்த்த ஒரு நகலை எனக்கு கொடுத்திருந்தார். அதை நான் திலீப் இன்னொரு காப்பி எடுத்து வச்சிருக்கேன். அப்போ அவர் அதிகாரியாக இருந்தாலும் பிஎஸ்என்எல் தொழிற்சங்க வேலைகளுக்கு இடையிலும் இந்த கவிதையின் மீது அவருக்கு இருந்த ஒரு ஆர்வங்கிறது உண்மையிலேயே நாம் பாராட்ட வேண்டிய விஷயம். சாதாரண சாதாரண இலக்கியத்தின் மீது இருக்கிறார். அது ஏற்கனவே தலைவர்கள் போட்ட கட்டுப்பாடுகள் எனக்கு தெரியும். நான் அதனால நான் நான் இந்த புக்கு அண்மையில் மலேசியா, சிங்கப்பூர் ஒரு டூர் போக வேண்டிய வாய்ப்பு கிடைச்ச போது கையிலேயே எடுத்துட்டு போயிருந்தேன். எங்காவது விமானம் டைம் கிடைக்கிற போது படித்தோம். நான் படிச்சுட்டு அங்கிருந்தே கூப்பிட்டு அவரை பாராட்டு சொன்னேன், சார் நல்லா வந்திருக்கு. இப்போ இதில் வந்து கவிதை எங்கள் மீடியம், தலைவர் சொன்னது, அதே மாதிரி கேஎம்எஸ் சொன்னது, பின்னால் இவரும் சொல்ல போகிறார். ஒரு பவர்ஃபுல் மீடியம். உரைநடை எத்தனைன்னா அதில் சொல்ல பல பத்து நூறு பக்கங்களில் சொல்ல வேண்டிய விஷயங்களை ரெண்டு மூணு வரிகளில் திறமையான ஒரு கவிஞர் ஒரு உணர்ச்சி பூர்வம் சொல்லிட முடியும். அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல் மீடியம். லெனினை பற்றி அவருடைய இன்னொரு முகம் நம்மளுக்கு பல பேருக்கு தெரியாது. அது எஸ் வி ராஜதுரை அதை எழுதியிருக்கார். அவருடைய இலக்கிய முகம், அவர் படைப்பாளி அல்ல, ஆனால் நல்ல இலக்கியத்தை ரசிக்கிற மனம், கவிதைகள் உட்பட. நாம் இது இந்த இந்த அவருடைய இந்த முகத்தை நாம் பார்க்கிறது.
ஏன்னா இப்போ அவருடைய கவிதைகள் படிக்கிறபோது நான் அதை அதை நேரம் கழித்து அதை ஒரு ரெண்டு ஒரு வரியாவது சொல்லி ஆகணும். லெனின் புரட்சி வெற்றி பெற்றதும் மாஸ்கோவில் வந்து பல இடங்கள்ல வந்து ஒரு கலவரமாக, அதாவது நிறைய கூட்டங்கள் நடக்குது, கண்டன கூட்டங்களா இருக்கு. பூரா கண்டன கூட்டங்களையும் ஒரு கவிஞர் மாயகோவ்ஸ்கி தொடர்ந்து அதில் பூரா பாடுறாரு, கவிதை எழுதுறாரு, பூங்காக்கள்ல படி பெஞ்ச் மேல நின்று பாடுறாரு, சதுக்கங்கள்ல நின்று பாடுறாரு, ஆயிரக்கணக்கில் நின்று கேட்கறாங்க. ஒரே ஆரவாரமா இருக்குதுனால ஒரு வந்து கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் வந்து அவர் லெனினிடம் சொல்றாரு, என்ன கலவரமான சூழ்நிலை, என்ன நமக்கு எதிராக, கட்சிக்கு எதிராக, புரட்சிக்கு எதிராக விமர்சனம் செய்து கொண்டிருக்காரு, இவருக்கு வேண்டாத கருத்து தான் சொல்றாங்க லெனினுக்கு வந்த கூட இருந்த தோழர்கள். நான் அவர் சொல்றாரு, நம்ம உளவு பிரிவு அனுப்புவோம், ஆனா உளவு பிரிவு வெறும் காக்கி சட்டைக்காரனா இருக்கக்கூடாது, கவிதை இலக்கியம் பற்றி தெரிஞ்ச உளவுக்காரனா இருக்கணும். அவங்களை அனுப்பிச்சு என்னதான் அதை அப்படி அவர் கவர்ச்சி அந்த கவிஞர் மாயகாவ்ஸ்கி பாடுறான்னு பாருங்கன்னு உளவு பிரிவு அனுப்புறாங்க. அப்ப அவர் அவர் போய் ரெண்டு நாள் மூணு நாள் கூட்டம் கூடுற இடங்கள்ல ஏழு நாள் போய் அந்த உளவு பிரிவை சார்ந்தவர் மாயகாவ்ஸ்கி பின்தொடர்றாங்க. ஏன் இத்தனை பேர் கூட்டம் கூடுது மாஸ்கோவில், அது லெனினை எதிர்த்து லெனினை புரட்சியை விமர்சனம் செய்யக்கூடிய கவிதைகள்னா அது என்னன்னு பாருங்க, அப்படியே குறிப்பெடுத்துட்டு வரணுங்கிறார் லெனின். சும்மா உள்ளடக்கத்தை அல்ல, என்ன கவிதை பாடினாருங்கிறது உட்பட எழுதிட்டு வாங்க, நான் அதை படிக்கிறேன். அதுல ஒரு கவிதை லெனினுக்கு பிடிச்ச கவிதை, எஸ்விஆர் வந்து அவருடைய புத்தகம் குறிப்பிட்டிருக்க ஒரு கவிதை, அது அநேகமாக நம்மை விட மார்க்சிஸ்ட் பார்ட்டிக்கு அது பொருந்தும். அந்த கவிதை இன்னைக்கும் பொருந்தும். காலையில் செயற்குழு கூட்டம், மாலையில் நிர்வாக குழு கூட்டம், அடுத்த நாள் காலை இடைக்கமிட்டி கூட்டம், அடுத்த நாள் மாலை பேரவை கூட்டம், அதுக்கு அடுத்த நாள் இன்னொரு கூட்டம், இப்படியே போயிட்டே இருக்கு. அப்புறம் புரட்சியின் போது நாம் கொடுத்த வாக்குறுதி ஒரு டன், இப்பொழுது நமக்கு மக்களுக்கு கிடைத்திருப்பது நூறு கிராம். இதுதான் கவிதை. லெனின் வாங்கி பார்த்துட்டு இவங்களை பாருங்க, அந்த ஆள் பிடிச்சி உள்ளதள்ளி இல்லாமாங்கிறாங்க. வந்தது லெனின் ஆக்ரோஷத்துல, ஏன் இதைத்தான் சார் பண்ண நம்மளை பண்ணுனா நீங்க கடைசியில் புரட்சிக்க ஒரு கவிஞன் பாடுறானா எதுக்கு பாடுறா, அது ஏதாவது உள்ளடக்கம் இருக்கா, ஏதாவது யோசிக்க வேணாமா அப்ப அப்படின்னு சொல்லி பார்த்து நான் அந்த கவிதை பூரா பையில கூட நான் படிச்சிடுறேங்க. அப்புறம் அடுத்த நாள் காலையில் கல்வி அமைச்சர் உளவுத்துறையெல்லாம் வந்ததுக்கப்புறம் லெனின் சொல்றாரு, நல்லா தானே பாடியிருக்காங்க, நல்லா அருமையா பாடியிருக்காங்க, இதைத்தானே நாம பண்ணிட்டு இருக்கிறோம். செயற்குழு, நிர்வாக குழு, பேரவை குழு, இடைக்கமிட்டி, சிறப்பு கூட்டம், இதைத்தானே பண்ணிட்டு இருக்கிறோம். செயல் நூறு கிராம் அவன் சொல்லியிருக்கான், கவின்னு சொல்ற காது கொடுத்து கேட்கணும். இதை தொ.மு.சி ரகுநாதன் மொழிபெயர்த்திருக்கார் அவருடைய புத்தகத்தையும். அப்படின்னா லெனினுக்கு இப்படி ஒரு இது பார்வை இருக்கு, அவருடைய முகம் ஒன்று இப்படி இருக்குன்னு சொன்ன இலக்கியத்தை ரசிக்கிற முகம் ஒரு புரட்சிக்காரனுக்கு பவர்ஃபுல் மீடியம் என்பதுதான்.
இப்ப இவரை இது வழிமாற்றியது நம்முடைய பிஎஸ்என்எல் அதிகாரியாக இருந்து இலக்கியம் படித்தது மாற்றினதுல தலைவர் போட்ட உத்தரவின் காரணமாக நான் அவங்களுக்கு வழிவிடணும். அது நான் கவிதைகள் பற்றி நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், அது உள்ள போகணும். ஆனால் சிறப்பாக வந்திருக்கிறது அந்த கவிதைகள் முழுவதும் எழுபத்தி ரெண்டு கவிதைகள். அதுல அவருக்கு ராமானுஜம் கவிஞருக்கு வந்து கூடிய ஒரு சந்தேகம், அது ஆனால் அதை சொன்னா தப்பு இல்லை. அது அது நம்ம புவியரசும் அதை பற்றி பாடியிருக்காரு, இவர் பெங்களூர்ல இருந்து அதை பாடியிருக்காரு. அதனால ரெண்டுக்கும் ஒற்றுமை இருக்கு. அதனால அதை மட்டும் சொல்லலாம், தப்பு இல்லை. நாம கூலிப்படை டெய்லி பத்திரிகைகளை படிக்கிறோம். கவிஞருக்கு வந்திருக்க சந்தேகம் வந்து ஒரு கவிதை கூலிப்படை வெல்லும் தலைப்பு. உள்ள போனோம்னா காலாட்படை தெரியும், கப்பல் படை தெரியும், தினம் தினம் செய்தித்தாளில் அடிபடுகிற இந்த கூலிப்படை என்னன்னே தெரியலையே. ஒரு டெய்லி பத்திரிகை விரிச்சா கூலிப்படை பற்றி பார்க்கணும். அந்த படைக்கு ஆள் எப்படி எடுக்கிறார்கள் கூலிப்படை. அது இந்த கேள்வி அண்ணாமலை பார்த்து கேட்கணும். தமிழ்நாட்டுடைய பிரபல அத்தனை கூலிப்படை தலைவரும் அந்த கட்சியில் சேர்த்தாங்க. ஆனா கவிஞருக்கு வந்து இது என்ன ஒன்றும் புரியலையே, காலாட்படை இருக்குது, கப்பல் படை இருக்குது, இது என்ன படை, அந்த கூலிப்படை பத்திரிகையில பார்த்தது எனக்கு ஒரு சந்தேகம் வந்து அது அதில் ஒரு கவிதை. அது புவியரசு அதுக்கான பதில் இங்க கோவையிலிருந்து அற்புதமான பதில். அது கவிஞருக்கு இன்னொரு கவிஞர் பதில் சொல்றார். புவியரசு கூலிப்படையினுடைய ஆதிக்கம் தமிழ்நாட்டில் இருந்து இது பத்தாண்டுகளுக்கு முன்னால் அவர் பாடினது. அவருக்கு விருது பெற்று தந்த சாகித்ய அகாடமி விருது பெற்ற கையொப்பம் கவிதை தொகுதியில நாலாவது கவிதை அற்புதமா அந்த கூலிப்படை பற்றி இன்றைய சமூக யதார்த்தம், முதலாளித்துவ சமூக யதார்த்தத்தை தோலுறுத்தி காட்டக்கூடிய அந்த கவிதை. உனக்கு பொட்டு வைத்து மாலையிட்டு படமாக சுவற்றில் மாற்றுகிறேன் பார். அடுத்த வாரம் நான் வர்றபோது நீ இந்த ஒரு வீட்டிலேயே இருக்கக்கூடாது, கூலிப்படை வந்து மிரட்டுறது, நீ வீட்டை காலி பண்ண சொல்லி கடைக்கு வர. உனக்கு பொட்டுட்டு மாலை போட்டு படமாக உன்னை அடுத்த வாரம் சுவரில் மாற்றுகிறேன் பார் என்று உரிமை சென்றார் ஒரு தலைவர். அப்பா போட்டு வந்து திடீர்னு வந்து சொல்லி போட்டு போறான். நான் அஞ்சு நடுங்கி இருந்தேன், அடுத்த வாரம் அவனே அப்படி ஆகி போனான். இவர் படமா மாட்டேங்கிறன்னு சொல்லிட்டு போனவன் அவனுக்கு படம் பத்திரிகை பார்த்தா அந்த கூலிப்படை தலைவர் வேற என்ன போட்டு சொல்லிட்டான். அதை புவியரசு ரெண்டாவது அடுத்த வரையில் தொடங்குறார். திக்கற்றவனுக்கு, திக்கற்றவன் நம்ம பழமொழி தெரியும், திக்க என்ன செய்வது, திக்கற்றவனுக்கு இன்னொரு கூலிப்படை தலைவனே கதி. அப்ப இவரே அரேஞ்ச் பண்ணி பண்ணாரா வேற ஒருத்தன் வந்து பண்ணானான்னு தெரியாது. உன்னை செவுத்துல படமா மாற்றேன்னு சொல்லிட்டு போனோம், அடுத்த வாரம் அவன் படம் வாங்கிட்டாங்கிறது வந்து திக்கற்றவர்களுக்கு இன்னொரு கூலிப்படை தலைவன் கதின்னு முடிக்கிறார். அதுதான் தமிழகத்திலும் ப பல இடங்களிலும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தான். அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அவர் அறிமுகப்படுத்துற போது, கவிதையில் பாரதியும் மீராவும் எனக்கு பிடித்தவர்கள் சொல்றாங்க. கவிதையில் எனக்கு எனக்கு பாரதி, அதே மாதிரி கவிஞர் மீரா, அது இந்த வானம்பாடி இயக்கத்தினுடைய தாய் பறவை, அது ஒரு அற்புதமான அவருடைய அறிமுகப்பட்டு அதான் அதெல்லாம் அதனுடைய வெளிப்பாடெல்லாம் கவிதைகள் இருக்கு. அது சொல்லுவாங்க, காமுவும் திலீப்பும் சொல்லுவாங்க. அதுக்கான அறிகுறிகள் அந்த கவிதைகளில் இருக்கு. உரையில், உரைநடையில், உரையாற்றுவதில் யார் யார் பிடிக்கும்னா ஜெயகாந்தன். அவருடைய அறிமுகம் எப்படி வருது, அது அதனுடைய வீச்சு இருக்கு, அதனால அது கட்டுரைகள் அதெல்லாம் தெரிய வருது. இப்போ உரை உரையில், உரை நடையில், உரையாற்றுவதிலும் சரி, உரைநடை எழுதுவதிலும் ஜெயகாந்தன், அடுத்து தா பாண்டியன் அப்படியே சொல்றாரு. அப்படின்னா அது அப்ப அதனுடைய இது தாக்கம் இருந்துதான் தீரும். என்னோட என்னுடைய வழிகாட்டிகள் குருநாத்தின்னு சொல்லி அவர் கவர்ச்சி அதை பத்தி சொல்றார். ஜெயகாந்தனும் தா பாண்டியனும் உரையிலும் உரைநடையிலும் உரை ஆற்றுவதிலும் எனக்கு வழிகாட்டியும் சொல்லி அவர் சொல்றார். அவரை பற்றி சொல்லுகிறார். அதனால்தான் மறைந்த தாப்பா எல்லா கூட்டங்களையும் நான் அவர் நடத்தின இலக்கிய கூட்டங்கள் அத்தனையும் சொல்லல. அதே மாதிரி கவிதை இதில் உண்டு. நான் அவர் மற்றவர்களுக்கு வழிவர்றதுக்காக நான் திருப்பி சொல்லுகிறேன். அந்த மாதிரியான பாரதியின் தாக்கமுள்ள கவிதைகள் தாப்பாவுக்கு மிகப்படி பாரதியினுடைய கவிதைகளிலே பிடிச்சது அடிமை விலங்கொடிக்க அந்த அடிமை அந்த போரா சுதந்திர போராட்டம் நடந்த காலத்துல பாரதி பாடிய பாடலை எல்லா கூட்டத்திலையும் அவர் வலியுறுத்துற பாடல். நாம் இருக்கும் நாடு இது நமது என்பது அறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பது அறிந்தோங்கிற பாடலை தாப்பா பாடாத கூட்டங்களே கிடையாது, சொல்லாத கூட்டங்களே. போராட்டத்தில் ஈடுபடணும் வான்னு கூப்பிடுற மக்களை பார்த்து இந்த நாடு நம்மதுன்னு சொல்ல வேண்டியதா இருக்கு. ஆனா நீ குடியிருக்கிற வீடு உன்னோட வீடு சொல்ல வேண்டியதா இருக்கு. அவனுக்கே தெரியல, அவனுக்கு தான் பட்டா, அவன் தான் பத்திரம். ஆனா அவனுக்கு நான் சொல்ல வேண்டியது, இது உன்னுடைய வீடு, இது உன்னுடைய நாடு, இது நமக்கே உரிமையானதுன்னு நான் சொல்ல வேண்டியது இருக்கு. அந்த மாதிரி கவிதைகள் இது உண்டு, பாரதியினுடைய தாக்கம். இப்போ கொஞ்சமோ பிரிவினைகள் ஒரு கோடி என்றால் அது பெரிதாமோன்னு நான் பார்க்கிறேன். அதே கருத்துள்ள பாடல்கள் இதில் உண்டு. வேலையில்லா திண்டாட்டத்தில் வர கவிதைகள் உண்டு. அப்படி பல கவிதைகள். அதுல அடிமை சங்கிலி இழப்பதற்கு எதுவும் இல்லைன்னு சொல்றேன். அதை பற்றி ஒரு அற்புதமான கவிதை. இழப்பதற்கு அவர்களுக்கு அடிமை சங்கிலி தவிர வேறு ஒன்றுமில்லை. ஆனால் நாம் அடிமை சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருக்கோம் என்று அவர்கள் அறியாத பொழுது, நாம் இருக்கும் நாடு இது நமது என்பது அறிந்தோம் தெரியாத போது தாப்பா சொன்னது. அதையவே சொல்ல வேண்டிய கடமை பாரதிக்கு வந்தது. அதே மாதிரி இந்த அடிமை சங்கிலியால் நீங்கள் பிணைக்கப்பட்டிருக்கிறீர்கள் சொல்ற அந்த தொழிலாளிக்கு உணர்த்த வேண்டிய, அதாவது தொழிற்சங்கத்தில் இருந்ததுனால அந்த கவிதை அப்படி வருது. அவன் அடிமை சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருக்கிறான், ஆனால் பிணைக்கப்பட்டோம் என்று தெரியாத காலத்தில் என்ன செய்வதுன்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு கவிஞர் ராமானுஜம். இப்போ அது பாரதியினுடைய வழியில் வரக்கூடிய அப்போ ஜே கே தாப்பா, அதே மாதிரி பாரதி, அதே மாதிரி மீரா என்ற அந்த அவருடைய அந்த வழிகாட்டுதல் எல்லாம் அதில் அவருடைய கவிதைகளில் தென்படுகிற பல கவிதைகள் உண்டு. அவருக்கு நம்ம கோவையில் ஒரு பெரிய கூட்டமாக நம்ம நடத்த முடியாவிட்டாலும் கூட நல்ல இலக்கியத்தை ரசிக்கக்கூடிய நம்முடைய சிறிய வட்டமாக இருந்தாலும் கூட புத்தகத்தை வெளியிட்டவரும் ஒரு கவிஞர் தான். தொழிற்சங்க அங்கத்தில் இருந்தாலும் கூட எதிர்காலத்தில் அவர் மிக அவருடைய படைப்புகளும் வரணும். கவிஞர் இவர் பேச இருக்கிறார்கள், காமு அவர்கள், திலீப் அவர்கள் பேச இருக்கிறார்கள். அவர்கள் வழிவிட்டு நான் ரசித்த கவிதைகளை வேறொரு கூட்டத்தில் சொல்லலாம் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்ததற்கு என்னுடைய பணிவான நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.